இந்த water எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி வந்து பூமிக்குள்ளே ஊறி போர் போட்டிங்கன்னா திரும்ப இதே தண்ணி தான் உங்களுக்கு கிடைக்கும். இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கேன்சர் தான் வரும். பாருங்கள் எவ்வளோ ஒரு பிளாக்காக இருக்குது. அதாவது இந்த ஃபேக்ட்ரிலேருந்து வர water ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஆற்றுல வந்து எடுத்து கனெக்ட் பண்ணி விட்டுறாங்க. ஏரிக்கு வரோம், ஏரியிலேருந்து அப்படியே ஆற்றுக்கு போகும். இதனால் விவசாயத்தில் ஏதாவது ஒரு காய்கறிகளோ பயிர் வகைகளோ வச்சாங்கன்னா இதில் இருக்கிற கெமிக்கலு, இதில் இருக்கிற அந்த டோட்டல் வேஸ்டேஜும் பார்த்திங்கன்னா காய்கறி செடிகள் இழுத்து அதை உறிஞ்சி அதை வளர்ந்து அதில் திரும்ப காய் வச்சாலும் என்ன ஆகும், நமக்கு பயங்கர எஃபெக்ட்டு தான். வந்து மருந்து அடித்து அடித்து காய்கறிகளை வளர்க்குறாங்க. அதை நம்ம சாப்பிட்டு நிறையா பிரச்சனை வருது இல்லையா? பட் இது வந்து இன்பில்டாகவே வந்து வந்துடுது, வாட்டர்லேயே வந்துடுது. வாட்டரும் வந்து நஞ்சு, அதுக்கு மேலே மருந்தும் அடிக்கிறது. அது என்ன சாப்பிட்றது தானா இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நஞ்சில்லா உணவை உணவாக்குவோம் உண்ணுவோம் அப்படின்னு போராடுறது மட்டும் பெருசு இல்லை. இந்த மாதிரி ஃபேக்ட்ரியிலேருந்து வர்ற தண்ணீரில் வந்து ஆற்றுல கலக்காமல் பாதுகாக்கணும். ஓகேங்களா? அப்படி பாதுகாத்தா மட்டும்தான் நஞ்சில்லாத உணவை சாப்பிட முடியும். பாருங்கள், இறைவன் கொடுத்தது எவ்வளோ ஒரு பொக்கிஷமான த வாட்ரு இப்படி வந்து கலக்குது. ஃபேக்ட்ரி வந்து டைரெக்டாக அப்படியே ஊற்றுது, அது அப்படியே ஆற்றுக்கு போகுது, அது ஏரிங்களுக்கு போகுது. அதே தண்ணியை திரும்ப வந்து ரீசொல்யூஷன் ஆகி நமக்கு திரும்ப அதே குடிக்கிறோங்க நாம். இதனால் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த கவர்மெண்ட் என்னடான்னா ஒரு மசரையும் கண்டுக்க மாட்டேங்குது. ம் என்ன அரசாங்கமாக போ, ஒரு மசருக்கும் லாய்க்கு இல்லை. இப்படியே போனாக்கில் எங்கே போய் முடியுதுன்னு தெரில. ஒரு காலத்தில் வந்து திருப்பூர் சாயப்பட்டறையிலேருந்து ஒரு கழிவு தான் வந்து எல்லா ஆற்றுலையும் கலக்குது அப்படின்னு போராட்டம் பண்ணாங்க. இன்றைக்கி என்னடான்னா எல்லாருடைய ஊர்லேயும் எல்லாருடைய ஸ்டேட்லேயுமே இந்த கொடுமையை அனுபவிக்கிறதா இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது, பிளாக்காக இருக்குது. ஒரு காலத்தில் தண்ணீர்னால் கண்ணாடி மாதிரி இருக்கும் அது. ஆனால் இன்றைக்கி ஆப்போசிட்டாக மாறி இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி க ஃபேக்ட்ரிலேருந்து அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுறது தான், டைரெக்டாக ஊற்றிட்டே கிடக்கிறது தான். ஓ ஆண்டவா, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. ஒரு கவர்மெண்ட்டு ஒரு அரசாங்கம் சரியில்லை. பாருங்க எப்படி வருது பாருங்கள், பிளாக்காக. ஏன்னா வாட்ரு மாதிரியே இருக்குது இதெல்லாம். சொல்லுங்கள், இதெல்லாம் குடித்தா எவ்வளோ விஷம். ஃபேக்ட்ரிலேருந்து வர தண்ணீரை வந்து அவங்க ஃபேக்ட்ரிலே வந்து ஸ்டோர் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ண சொல்லுங்கள். அதை ஏன் எடுத்து எடுத்து ஏரி ஆற்றுலாம் விடுறது? எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அரசாங்கம் நடத்திட்டு இருக்குங்க. இப்படிலாம் வந்து அரசாங்கம் நடத்தினா என்ன ஆகிறதோ தெரில. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்ணு கெட்டுற தொலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வாட்ரு வந்து சுத்தமாக போயிடுச்சு. இதே வாட்ரு தான் வந்து கிரவுண்ட் வாட்டராக வரும். கிணறு வெட்டினாலும் இதே தண்ணி தான் ஊறும், போர் போட்டாலும் இதே தண்ணி தான் ஊறி நமக்கு குடிக்கிறதுக்கு வரும். என்ன ஒன்று, இந்த பிளாக் வந்து கொஞ்சம் இருக்காது. பட் இதில் இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு தான் ஃபில்டர் பண்ணும் பூமி. ஒரு எயிட்டி பர்சன்ட் ஃபில்டர் பண்ணால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த விஷம் அப்படியே தான் இருக்கும். இந்த மரங்களே பட்டு போச்சுன்னா பாருங்கள், ஆலமரம் வேலை மரம் எப்படி பட்டு போய் காஞ்சிருக்கு பாருங்கள், தண்ணி பட்டு பட்டு தெரியுதா? ஸோ விழிப்புடன் இருங்க, இது மாதிரி கலக்க விடாமல் பார்த்துக்காங்க தயவுசெய்து.